கடந்த ஆண்டு நடைபெற்ற மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தின் வெற்றியை தொடர்ந்து இந்த ஆண்டு முழங்கால்களை காப்பாற்றுங்கள் எனும் தலைப்பில் நடைபெறவுள்ள மாரத்தான் போட்டியின் டி ஷர்ட் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விஜிஎம் மருத்துவமனை சார்பாக ரன் ஃபார் நேஷன் எனும் தலைப்பில் நடைபெற்ற மாரத்தான் ஓட்டப்பந்தயம் பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் இந்த ஆண்டிற்கான மாரத்தான் போட்டி வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. விஜிஎம் மருத்துவமனை மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் இணைந்து இந்த ஆண்டிற்கான மாரத்தான் போட்டியை நடத்தவுள்ள நிலையில் இதற்கான டி ஷர்ட் வெளியீட்டு விழா கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள விஜிஎம் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி இந்த ஆண்டு மாரத்தான் போட்டிக்கான டி ஷர்ட்டுகளை வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய விஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் மோகன் பிரசாத், விஜிஎம் மருத்துவமனையின் இயக்குநரும் மருத்துவருமான சுமன், கோவை தடகள கழகத்தின் செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் கூறியதாவது: ரன் ஃபார் நேஷன் எனும் தலைப்பில் கடந்த ஆண்டு சுமார் நான்காயிரம் பேர் கலந்து கொண்ட மாரத்தான் போட்டியினை வெற்றிகரமாக நடத்தி முடித்ததைத் தொடர்ந்து இந்த ஆண்டு உங்களது முழங்கால்களை பாதுகாத்திடுங்கள் எனும் தலைப்பில் மாரத்தான் போட்டி நடைபெற உள்ளது. இந்த மாரத்தான் போட்டியானது வரும் ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வ உ சி பூங்கா மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு கடந்த ஆண்டை விட அதிகமான போட்டியாளர்கள் பங்கேற்க உள்ளனர் எனவும் இதுவரை ஏழாயிரம் விண்ணப்பங்கள் வந்துள்ளது என தெரிவித்தனர். மேலும் கடந்த ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்றனர். இந்த ஆண்டு சுமார் நூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் சக்கர நாற்காலி மூலமாக இந்த மாரத்தான் போட்டியில் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தனர். இம்மாரத்தான் அனைத்து மாணவர்கள் மற்றும் குடிமக்களின் நலனுக்காக விளையாட்டு, கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் உலகளவில் கவனம் செலுத்தும் வகையில் அமையும் என தெரிவித்தனர். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவர்கள் மதுரா பிரசாத், சுமன், டாக்டர் வம்சிமூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.